அன்பான என் இனிய பெரிய உறவுகளே, இன்றைக்கி மனசுக்கு ஒரு இதாக இருந்ததுன்னு சொல்லி போட்டு எப்போவுமே ஒரு தேடல்கள் நம்மளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தேடல்கள் வரும் பொழுது எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக இருக்கிறது திருக்குறள், சரிங்களா? அதில் இன்றைக்கி பாருங்கள், என்னுடைய தேடலுக்கு மனசே எப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு எடுத்ததில், அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு ஈன்பது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த மாதிரி வார்த்தைகள் போட்டு எழுதியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்கப்பா, நாங்கள் இப்போ தான் கண்ணு முழிக்கிறோம்னே வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ என்ன அழுக்காறு உடையாருக்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு ஈன்பது அப்படின்னு போட்டிருக்கு, ஈன்பது அப்படின்னு போட்டிருக்கு. அப்போது ஒரு பொறாமை உடையவருக்கு வரும் தீங்கே போதுமானது. ஒரு பொறாமை உடைய குணமாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து தீங்கே போதுமானது. ஏனெனில் பகைவன் செய்யும் தீங்கை விட அது மிகவும் அதிகம். அதாவது நமக்குள்ளே எழும்பக்கூடிய ஒரு பொறாமை குணம் இருக்கு இல்லையா, அந்த குணம் வந்து ஒரு பகைவன் நம்மளுக்கு வந்து ஒரு தீங்கு இழைக்க போகிறான் அப்படிங்கிறத விட அந்த பொறாமையை நம்மளை அழிக்குங்கிறத அவர் தெளிவராக சொல்லியிருக்காரு, சரிங்களா? அப்போது இதில் நீங்கள் பொறாமப்படுறீங்களா பொறாமப்படுறீங்களான்னா அதெல்லாம் அந்த டாப்பிக்கெல்லாம் நம்ம பேசவே வேண்டாங்க. இன்றைக்கி ஒரு குறளில் நமக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தா ரெண்டு மூணு இதுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு ஒரு சின்ன சங்கடம் நடந் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் அகம் மகிழும்போது அது பேர் பொறாமையாக வெளிப்படுது, ஓகேவா? ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்தில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஐயோ நம்மளால் எதுவும் பண்ண முடியலன்னா அது பொறாமை கிடையாது, சரியா? இது அது எப்போ கமுந்து போகும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுதான் பொறாமை. ஆமாம், இவன் ஜெயிக்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு, ஆனால் அது நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டா அப்படி ஆயிரும், பாரு இப்போ ஸ்பீடாக போகிறான் மறுபடியும் திரும்பி வந்துடுவோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கேயே தான் இருக்கிறீங்க. அடுத்து உங்களுடைய வேலை உங்களுடைய பயணங்களை நீங்கள் நிறுத்திடுறீங்க. அப்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவன் அவன் அச்சீவ்மெண்ட்டு பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். அப்போ உங்களுடைய வேலை அடுத்தவனை பார்த்து பேசிக்கிட்டே இங்கேயே உட்காந்துருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய நகர்வுகளுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, சரிங்களா? அப்போ தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்கள் கையில் போக்குவரத்துக்கு பணம் காசாக இருந்தாலும் சரி, வீட்டில் உணவுகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அளவாக அந்த வயிற்றுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிறத எப்படி பக்குவப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பார்த்து பக்குவப்படுத்திக்கங்க. ஏன் ஒரு சிம்பிளாக இந்த ஒரு விஷயத்தில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு ரூபா கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் நான் வந்து ஒரு ஒரு வாழ்க்கையை தொடங்கினேன், சரிங்களா? ஒன் மேன் ஆர்மியாக நான் வாழ்க்கையை தொடங்கினேன். ஆனால் இன்றைக்கி வந்து கூட வந்து க நீங்கள் வந்து அப்படியே மேஜிக் மாதிரி நடக்கும்னு நினைக்காதீங்க. அப்படி ரெண்டு கை சேர்ந்தாதான் சவுண்டு வரும். அது மாதிரி எங்கள் பொண்ணு ரொம்ப ஒரு போன் மாதிரி சப்போர்ட்டிவாக இருந்தால் இன்றைக்கி எங்கள் பொண்ணு தான் பையனையும் படிக்க வச்சுட்டு இருக்கான்னு வைங்க. அது ஆண்டவனுடைய அருளில் தொடர்ந்து நல்லபடியாக நடந்து அவங்க ஒத்துமையாக இருந்தால் சரி. சரி, நீங்கள் எது பண்ணலையா அப்படின்னு கேட்டாங்கன்னா, எனக்கு வந்து இப்போ சமீப காலமாக நடந்த உடல் ரீதியான ப்ராப்ளம் என்னாச்சுன்னா, இழப்பு இழப்பு தாங்க. உடம்புல எந்த உறுப்புகள் இழந்தாலும் இழப்பு இழப்பு தான். அது வந்து என்னுடைய பாடியினுடைய இறுக்கத்தையும் அந்த ஒரு தெம்பையும் ரொம்ப லோலியாக கொண்டு போயிடுச்சு. நான் பேசுகிறதெல்லாம் தெம்பாக பேசிடுவேன், ஆனால் முடியலங்கும் போது என்னால் அப்படி சும்மா கூட ஏதாவது இது பண்ணணும்னு நினச்சா பண்ண முடியறதில்ல. அதை நினச்சி நான் நிறைய அழுதுட்டேன். ஆனால் இருந்தாலும் என்னுடைய உழைப்பை நான் விட்டு கொடுக்கல, நான் தொடர்ந்து செய்துக்கிட்டு தான் இருக்கேன், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நான் எங்கே என்னைய நான் மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆரம்பத்தில் இருந்தே இது எங்கள் அப்பாட்டையும் எங்கள் அம்மாட்டையும் இந்த குணம் கொஞ்சம் இருக்குது. அடுத்தவங்கக்கிட்ட ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கை நம்மளுக்கு ஆகாது. நம்ம வீட்டில் நம்மளுக்கானது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரும்பொருளை வந்து நம் எங்களுக்குள்ளே வளர்த்தி கொடுத்துட்டாங்க. அதனால் நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே அது புது பொருளோ பழைய பொருளோ பணம் கொடுத்து அதை நம்ம வாங்கிக்கணும், சொந்தம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எங்கள் வீட்டில் என்ன, நான் தான் மூத்த பொண்ணு, எனக்கு கீழே தங்கச்சி, அதுக்கு கீழே தம்பி இருக்கான். எங்கள் மூணு பேர்த்துக்குமே அந்த குணம் இருக்குது. ஆனால் இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணு பேருமே ஒரு ஏதோ ஒரு இதில் வந்து அதிகப்படியாக ஓட்டுறதுக்கெல்லாம் சான்சஸ் இல்லாமல் போயிடுச்சு. சரி, பரவாயில்ல, இருக்கட்டும், லைஃப் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பாடத்தை கற்றுக் கொடுக்காது இல்லைங்களா? அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் தேடல்கள் எதை தேடுறோன்னு யோசிச்சுக்குங்க. அதே மாதிரி எதிர்க்கிறது எதை எதிர்க்கிறோம்னு யோசிச்சுக்குங்க. அப்போ அந்த ஒரு ரூபா கூட இல்லாமல் வந்தேன்னு சொன்னேன்ல, இப்போ இந்த டாபிக் விட்டுறக்கூடாதுன்னு பேசுகிறேன், மறந்துட்டேன். அப்போது அந்த அந்த சூழ்நிலையில் எனக்குள்ளே இருந்தது பூராமே வெறி, ஆதங்கம் இதுதான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா லைஃப் எனக்கு நிறைய பாடங்களை கொடுக்க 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 ரொம்ப எனக்கு ஒரு பெரிய மிராக்கள் மாதிரியெல்லாம் இருக்க ஆரம்பிச்சிது. அப்போ தான் நான் நினச்சேன், பேரின்பம் பேரின்பம், அவ்வளோ பெரிய இன்பம் இருக்குது, அவ்வளோ பெரிய மன நிறைவு இருக்குது, அப்படி இப்படின்னெல்லாம் சொல்கிறாங்கன்னா எனக்கும் பொருள் தேவைகள் இருக்குது, பண தேவைகள் இருக்குது. ஆனால் அந்த அதை தாண்டி பணமே இல்லாமல் நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு, சரிங்களா? என்னுடைய முயற்சி எல்லாமே, பயிற்சி எல்லாமே இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்திருக்கு. இன்னொன்று, இன்றைக்கி நான் இருக்கிற வீட்டினுடைய வாடகை அதிகபட்சமானது தான், என்னுடைய தகுதிக்கே அதிகபட்சமானது தான். ஆனால் நான் அந்த வீட்டில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அளவுக்கு வந்து என்னுடைய என்னைக்கு என்னுடைய நிலை மாறி இருக்குன்னு சொன்னால், அப்போ எவ்வளோ டெவலப்மெண்ட்டில் நான் வந்து என்ன என்ன நான் சுத்தப்படுத்திக்க படுத்திக்க ஒரு இடத்துக்கு வர்றேன் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. சில பேர் வந்து என்னென்னா, போகும்போது அவங்க அளவுக்கு நடக்கிறதுக்கு முள்ளை நகர்த்திட்டே போயிடுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்நாள் ஆயுள் உள்ள மட்டும் உங்கள் கூட பேசுறதெல்லாம் அதுக்கு தான், வேறு எதுவும் கிடையாது. சரியா? அப்போ அந்த நான் போகிறது என்னென்னா, இன்னும் பின்னாடி வர்றவங்க அந்த முள் மேலே காலை வச்சு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அந்த வழிநெடுக சுத்தம் பண்ணிகிட்டே போகிறதுனால எனக்கு பயணத்தினுடைய தூரம் அதிகமாக இருக்கும்போது நான் போகிற நேரமும் ஜாஸ்தியாகும். புரிஞ்சுதுங்களா? பின்னாடி வர்றவங்க வந்து மறுபடியும் அந்த ஒரு முள், ஏன்னா அந்த முள்ளுக்கு கொஞ்சம் கேப் கிடச்சிட்டாலும் மறுபடியும் ஆள் நடமாட்டம் இல்லைன்னா மறுபடியும் குறுக்க வந்து முளைச்சிரும். அது மாதிரி நான் என்ன செய்யறேன்னா, நடக்கிறதுக்கு நடப்பாதையாகவே அனுப்புகிறேன். நீங்கள் ஓரமாக செடி கொடி நீங்கள் ஓரமாகவே இருங்க, ஆனால் அடுத்தடுத்து வர்றவங்க நீங்கள் நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்களில் நல்ல நல்ல கேள்விகளும் இருக்குது, நல்ல நல்ல பதில்களும் இருக்குது. ஆனால் நாம் தேடுற விஷயம் தவறாக தேடிட்டு நம்ம நிறையா விஷயங்களை காணோம் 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 அப்படிங்கிறோம். கொஞ்சம் தேடுங்க. இது எப்படி நீங்கள் ஏதாவது ஒரு இன்ட்டு கொடுங்க உண்டு கொடுங்கன்னா இன்ட்டு உண்டெல்லாம் இல்லை, உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, உங்கள் நன்னடத்தை எப்படி இருக்குது, நாளைக்கு ஒருத்தர் நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது கண்ணை பார்த்து பேசுகிற அளவுக்கு இருக்கீங்களா அப்படின்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க. சில இடங்கள்ல நானும் கண்ணை தாத்தி பேசக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு நபர்கள்கிட்ட அப்படி இருக்கேன். சரிங்களா? எனக்கு அது அது ஒரு அது அந்த அந்த ரெண்டு பர்சனுமே என் லைஃப்பில் வந்து என்னைய அப்படியே சுக்குநூறாக்கிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? எப்படின்னா, இதுதான் உன்னொ நீ இதை விட்டு நீ உன்னுடைய தகுதியை இழந்துட்டியே அப்படின்னு ஒரு வழியை கொடுத்தது ஒருத்தங்க. சரிங்களா? எதை வேணாலும் கொடுத்தாக்கா எதை வேணாலும் சாதிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி போட்டு இன்னொருத்தங்க நம்மக்கிட்ட காய் நகர்த்தினது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பர்சன்ஸ் எல்லாம் லேடிஸும் இருக்கிறாங்க, ஜென்ஸும் இருக்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் உங்களை புரியும் போது உங்களை சுற்றி யார் இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். Okay, good morning.